நாகை மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் சேதமடைந்த சம்பா பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய விவசாய சங்க பிரதிநிதிகள், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஒரு போக சம்பா சாகுபடி மட்டுமே செய்ய முடிந்ததாகவும், அரசின் அறிவுரையின்படி குறுவை சாகுபடி தவிர்த்து முன்பட்ட சம்பா சாகுபடி செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சில தினங்களுக்கு முன்பு பெய்த பருவ தவறிய மழை காரணமாக கதிர்முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி விட்டதாகவும், இதனால் மகசூல் 50% மேல் பாதிக்கப்படும் எனவும் அவர்கள் கூறினர். தற்போது வயல் பகுதி சேரும் சகதியுமாக இருப்பதால் அறுவடை எந்திரத்தை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் விவசாயிகளுக்கு கூடுதல் செலவாகும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனவே சேதமடைந்த நெற்பயிர்களை கணக்கெடுத்து உரிய இழப்பீடு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர்.
ஒரு ஏக்கருக்கு 1 மணி நேரம் ஆகும்னு சொன்னால் இதில் 2.5 மணி நேரம் ஆகிடும். சாதாரணமாக இருக்கிற பயிரில் 1 மணி நேரம்னா இந்த சாய்ந்து இருக்கக்கூடிய பயிரை அறுவடை செய்யறதுக்கு வந்து 2.5 மணி நேரம் ஆகிடும். அப்புறம் ஒரு ஏக்கருக்கு விவசாயி கையிலிருந்து கூடுதலாக 5000 ரூபா கொடுக்கக்கூடிய சூழல். அது மட்டும் இல்லாமல் மழையில் நனைஞ்ச நெல்லை காய வச்சு உலர்த்தி அரசு கேட்குற 17 விழுக்காடு மாய்ச்சர் கொடுக்கணும்னு சொன்னால் விவசாயி செலவு பண்ணி அது வரைக்கும் பாதுகாத்த செலவை விட அறுவடை செய்து கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு போகிற செலவு அதிகமாகிடும். அப்போ விவசாயிக்கு போட்ட பணமும் போச்சு, கூடுதலாகவும் பணம் போடக்கூடிய சூழல் வந்துடும். இந்த நிலை அறிந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தமிழக அரசும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எப்போதும் விவசாயிகளுக்கு கை கொடுக்குற மாதிரி இந்த ஆண்டும் பிரச்சனைக்குரிய ஆண்டு விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக நாகப்பட்டினத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடனடியாக எங்களுடைய விவசாய நிலங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட அத்துணை விவசாயிகளுக்கும் மாவட்டம் முழுக்க நிவாரணம் வழங்க வேண்டும் என காணி விவசாயிகள் சார்பாக வேண்டும்.